அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராகவி. நான் ஆறாவது படிக்கிறேன். இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்களாமா. அவங்க வந்து அவங்களுக்கு கண்ணு கொஞ்சம் மங்கலாமா. அதனால அவங்க சமைச்சு அவங்களே சாப்பிட்டுப்பாங்களாமா. ஒரு நாள் ஊருக்கு போயிட்டாங்களாமா. அப்போ வந்து அவங்க வீட்டில் ஒரு எலி இருந்துச்சாமா. எலி அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சாமா, அம்மா நான் ஒரு நாள் வெளியே போய் விளாடுறேன் அப்படின்னு சொன்னோடனே எலி அவங்க அம்மா வந்து சொல்லிச்சாமா, சரி வா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோடனே அங்கே போய் விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மாட்ட கேட்டான், அம்மா நானும் கொஞ்ச நேரம் விளையாடட்டான்னு கேட்டுச்சாமா. அப்போ சரி வா விளையாடு அப்படின்னு சொல்லிச்சாமா. பக்கத்தில் பூனை இருந்துச்சாமா. பூனை வந்து பார்த்துட்டு பசியோடு இருந்துச்சாமா. ஓடி வந்துச்சாமா துரத்திட்டு. அப்போ அம்மாவும் குட்டி எலியும் வீட்டுக்குள்ளே போயிருச்சாமா. போன உடனே இரவும் பகலும் அங்கேயே இருந்துச்சாமா பூனை. அதுக்கப்புறம் போயிருச்சாமா, ரொம்ப பசி எடுத்து போயிருச்சாமா. இப்போ பாட்டி ஊர்லேருந்து வந்தாங்களாமா. அப்போ கேட்டாங்க, ஏன் எலி இப்படி போச்சு அப்படின்னு கேட்டாங்களாமா. அப்போ எலி சொல்லிச்சாமா, அதுங்களுக்கு நாங்கள் தான் உணவு அப்படின்னு சொல்லிச்சாமா. அப்போ பாட்டி சொன்னாங்களாமா, நீ எங்கள் கூடயே இருந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்களாமா. அதுக்கு எலி வந்து சரி அப்படின்னு சொல்லிருச்சாமா. அதுக்கப்புறம் எலிக்கு வந்து பாட்டிக்கு வந்து எலிங்க ரொம்ப உதவி பண்ணுச்சாமா.